அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் திருக்குரானை பற்றியது தான். அதாவது முகலாய மன்னர் அவுரங்கசீப் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அவுரங்கசீப் அவர்கள் தன்னுடைய சொந்த செலவுக்காக என்ன செஞ்சார் அப்படின்னு தெரியுமா? அவர் தன்னுடைய சொந்த செலவுக்காக திருக்குரானை கையால் எழுதி அந்த பிரதிகளை விற்பாராம். அதில் வரக்கூடிய வருமானத்தில் தான் தன்னுடைய சொந்த செலவை அவர் செலவழிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாக்தாத் நகரில் இருக்கக்கூடிய அப்துல் காதர்ஜியுடைய பள்ளி அறையில் வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட ஒரு திருக்குரான் இருக்குது. அந்த திருக்குரான் தான் இஸ்லாமியர்கள் மிக விலை உயர்ந்த திருக்குரானாக கருதுகிறார்கள். இது பார்த்தீங்கன்னா சுமார் 348 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1672 அந்த சமயத்தில் அரபு மொழியில் கையால் எழுதப்பட்ட ஒரு பிரதி இது. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 2.4 சென்டிமீட்டர், அகலம் 1.3 சென்டிமீட்டர், உயரம் 1 சென்டிமீட்டர் உடையது. அவுரங்கசீப் காலத்தில் முகமது அபுசு உஸ்மான் அப்படிங்கிறவர் தான் இதை எழுதியிருக்காரு. இது மங்கி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த இதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா மருந்து தடவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட அட்டை பொன்னிறத்தில் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலை படிக்கணும் அப்படின்னா அதுக்கு லென்ஸ் தேவைப்படும். அதனால் அந்த கண்ணாடியும் பக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கு. அது அந்த கண்ணாடியும் அந்த குரானும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேழை, அந்த ஒரு பெட்டியும் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய தகவலுடன் சந்திக்கலாம். வணக்கம்.